சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னால் யூகிக்கவே முடியாத ஒரு விஷயம் இன்று உன் இல்லத்தில் நடந்துவிட்டது. சாயப்பா சொல்கின்ற வார்த்தைகளை தெளிவாக கேட்டு இந்த சாயப்பாவினுடைய சாயப்பாவை இன்றி வெளியே நிறுத்தியது யார் என்று என் குழந்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பாவை வெளியே நிறுத்திவிட்டு ஒரு பெண் உன் இல்லத்திற்குள் நுழைந்திருக்கின்றாள். இந்த பெண் இன்று உன் வாழ்க்கையில் என்ன செய்ய போகிறாள் என்பதனை இந்த சாயப்பா தெரிந்து கொண்ட பிறகு இதனை உன்னிடத்தில் உடனடியாக அவசரமாக சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். சாயப்பாவை தள்ளிவிடுகின்ற அளவிற்கு ஒரு பெண்ணுக்கு துணிச்சல் இருக்கிறது என்றால் அவர் யார் என்று கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தை, ஒவ்வொரு நாளும் இந்த சாயப்பா உன்னை தேடி வருகின்ற நொடி பொழுதெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நான் இருந்து நடத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்தி கொண்டு தான் இருக்கும். ஏனென்றால் சாயப்பா எந்த சூழ்நிலையிலும் உன்னை தனியாக விட்டு விட்டது கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்காமல் விட்டது கிடையாது. ஏதாவது ஒரு கஷ்டத்திலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையிலும் என் குழந்தைக்கு துன்பம் என்ற ஒன்று வரும்பொழுது அந்த இடத்தில் நீ அழைக்காமலேயே இந்த சாயப்பா வந்து நிற்பார் என்பதுதான் உண்மை. உன் மீது நான் கொண்ட அன்பு அத்தனை பெரியது. உன் மீது இந்த சாயப்பா கொண்ட அன்பு அத்தனை பெரியது. அதனால் ஒரு பொழுதும் அதை நீ மறக்காதே. சாயப்பா நம்மை விட்டு எங்கும் சென்று விடும் என்று ஒரு பொழுதும் நீ யோசிக்காதே. என்னை வெளியே நிறுத்திவிட்டு அந்த பெண் உள்ளே வந்ததற்கு காரணத்தை தெரிந்து கொண்டால் நிச்சயமாக என் மீது உனக்கு இன்னமும் அதிகமான நம்பிக்கைத்தான் வருமே தவிர ஒரு பொழுதும் நம்பிக்கை குறைந்து விடாது. எந்த தீய சக்தியும் உன்னை நெருங்க விடாமல் காத்து நிற்கின்ற உன் அப்பா இப்படி ஒரு சக்தி என்னை வெளியே நிறுத்தி உள்ளது, நிறுத்தி உள்ளே செல்கிறது என்றால் நிச்சயமாக அதனால் உன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்பதுதான் விதி. அது இல்லாத பட்சத்தில் சாயப்பாவை தாண்டி உள்ளே நுழைந்து விட முடியுமா? தீய சக்தியாக இருந்தால் அது உன் இல்லத்தின் வாசலில் காலடி எடுத்து வைக்க முடியுமா? இந்த சாயப்பா சொல்கின்ற இந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுது உனக்கு மனதிற்குள் சிறு குழப்பங்கள் ஏற்படலாம். சாயப்பா சொன்ன சக்தி நீ வணங்காத சக்தியாக கூட இருக்கலாம். நீ பெரிதளவில் தேடாத ஒரு சக்தியாக கூட இருக்கலாம். ஆனால் எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை புரிந்து மனிதர்களை என்று தெய்வங்கள் என்பது எப்பொழுதுமே தான் யாருக்கு எதை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அதை செய்து விடுவார்கள். தன்னிடம் யார் வந்து கேட்கிறார்கள் என்பதனையெல்லாம் பொருட்படுத்த அதாவது பொருட்படுத்த மாட்டார்கள். தெய்வத்திற்கு அந்த நேரத்தில் யாருக்கு செய்ய வேண்டும் என்று தோன்றுகிறதோ, யாருடைய வாழ்க்கையில் இது அவசியம் என்று உணர்கின்றதோ அந்த நேரத்தில் அதை அவர்களுக்கு தெய்வம் செய்து கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உன் வாழ்க்கையில் இது போன்ற பல விஷயங்களை எல்லாம் கண்கூடாக கண்டிருக்கின்றேன். தெய்வம் எப்பொழுதும் தான் நினைத்த நேரத்தில் உனக்கு வெற்றியை கொடுப்பதுதான் எதிர்பாராத வெற்றியாக உன் வாழ்க்கையில் மாறிவிடுகின்றது. அதுபோல நீ இந்த தெய்வத்தை அறியாமல் இருக்கலாம், இவர்களை நான் வணங்கவே இல்லையே என்று கூட நீ நினைக்கலாம், இவர்கள் யார் என்று அறியவில்லை என்று கூட நீ யோசிக்கலாம். ஆனால் இன்று அவர்கள் உனக்கு நல்லது செய்ய வேண்டும் என்பது அவர்களுடைய எண்ணம். இன்று உனக்கு சில விஷயங்கள் நடத்தி கொடுத்தே தீர வேண்டும் என்பது அவர்களுடைய முழுமையாக எண்ணமாக இருக்கும் பொழுது அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாதல்லவா? உன் அப்பா இந்த சாயப்பா இவர்களுடைய நோக்கத்தை புரிந்து கொண்டதனால்தான் அவர்கள் சொன்னதும் நான் வெளியேறி நின்று விட்டேன். சாயப்பா எங்கும் செல்லவில்லை, உடனே அப்பா எங்கும் சென்று விடாதே என்று பதற்றம் அடையாதே. நான் எங்குமே உன்னை விட்டு செல்ல மாட்டேன். எப்பொழுதும் உன்னோடு தான் நான் இருந்து கொண்டிருப்பேன். ஒரு சில விஷயங்கள் என் குழந்தைக்கு நல்லதை நடத்தி கொடுக்கும் என்றால் அதற்கு வழிவிட்டு நிற்பதுதானே இந்த சாய்பாபாவின் கடமை. அதற்கு நான் வழிவிட்டு ஒதுங்கி நின்றுவிட வேண்டும் அல்லவா? அதனால் இந்த சூழ்நிலையில் நான் உனக்கு தருகின்ற விஷயங்கள் எதுவானாலும் இதையெல்லாம் நீ என்னவென்று உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல எப்பொழுதுமே நீ நல்லபடியாக வாழ வேண்டும். உனக்கு இன்னல்கள் பல, சோதனைகள் பல, வாழ்க்கையில் வருகின்ற கஷ்டங்கள் பல என்று எப்பொழுதும் ஏதாவது ஒன்றுக்குள் என் குழந்தை சிக்கி தவித்த பொழுது முன்னின்று உனக்கு அதிலிருந்து மிகப்பெரிய விடுதலையை கொடுக்கிறேன் அல்லவா? இன்று உன் இல்லத்திற்கு வந்த அந்த பெண் யார் என்று உனக்கு சொல்கின்றேன். என் அன்பு குழந்தையே, அவர் என்னை தள்ளி வெளியே நிற்கச் சொன்னது செல்லமாகத்தானே தவிர கோபத்தினால் அல்ல. அவருக்கு ஒரு எண்ணம், இன்று நம் குழந்தைக்கு இந்த விஷயத்தை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று. அப்படியானால் இந்த நாளில் உன் இல்லம் தேடி வந்திருக்கின்ற அந்த பெண் யார் தெரியுமா? ஷாஷா அந்த வராகியம்மன். இன்று அந்த அம்மாவே உன் வராகி அம்மா உன் இல்லத்தில் தங்கி இருக்கக்கூடிய நாள். நீ நினைக்கலாம், வராகி இன்று தானே வருகிறாள், சாயப்பா வெளியே தள்ளிவிட முடியுமா என்று. என் குழந்தையே, உனக்குத்தான் வராகி உன் இல்லம் தேடி வருவது இப்பொழுது தெரிகின்றது. ஆனால் வராகியானவள் எப்பொழுதுமே உன் இல்லம் தேடி வந்து கொண்டு தான் இருக்கின்றாள் என்பதனை நீ மறந்து விடாதே. பஞ்சமி நாயகியான இந்த வராகி இன்று உன் வாழ்க்கையில் ஏதோ சில விஷயங்களை உனக்கு நடத்தி முடித்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு வந்திருந்தார்கள். அந்த நேரம் சாயப்பாவை கண்டதும், சாயப்பா என்ற இந்த பிள்ளைகளுக்கு ஒரு சில விஷயங்களை நான் என்னுடைய சக்தியால் சக்தியின் மூலமாக நிறைவேற்றி கொடுக்க முடிவெடுத்து விட்டு வந்திருக்கின்றேன். சற்று ஒரு நிமிடம் நீங்கள் ஒதுங்கி நின்று விட்டீர்களானால் நான் உள்ளே சென்று அதனை நடத்தி முடித்து கொடுத்து விடுவேன் என்று அவர்கள் என்னிடத்தில் கேட்டிருக்கின்றார்கள். இதுவெல்லாம் நீ ஒருபொழுதும் யூகித்தது கூட இருக்க மாட்டாய். நம் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் இரண்டு தெய்வங்கள் ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டு நமக்கு நல்லதை நடத்தி கொடுப்பார்கள் என்று என் குழந்தை உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்கத் தொடங்கிவிட்டது. உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து பல நல்ல விஷயங்கள் உனக்கு பல மாற்றங்களை கொண்டு வர தொடங்கிவிட்டது. அப்படி இருக்கும்போது தெய்வங்களுடைய அனுகிரகம் உன் இல்லத்தில் தொடர்ச்சியாக உனக்கு கிடைத்து கொண்டே தான் இருக்க வேண்டும். தொடர்ச்சியாக இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல நன்மைகள் உனக்கு கிடைக்கத்தானே வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி என்னவெல்லாம் நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டு எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு நீ இருந்து விட்டாலே போதும். நான் நிறைந்த உனக்கு அத்தனையும் நடத்தி கொடுப்பதை நீ எப்படி உணர்கின்றாயோ அதுபோல இன்று உன் சாயப்பாவாகிய நான், உன் வராகி அம்மாவாகிய நாள் பஞ்சமி நாளில் உன் இல்லத்திலிருந்து ஒரு சில விஷயங்கள் நடத்தி முடிக்கப் போகின்றாள். அப்படியானால் அவளுக்கு இன்று ஒரு தீபம் நீ ஏற்று. நீ ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு பஞ்சமி நாயகியானவளான வராகியை மனதார வணங்கிக்கொள். வஜ்ரகோஷம் என்று அவளின் நாமத்தை சொல்லிக் கொண்டிரு. நிச்சயமாக எந்த ஒரு தீய சக்தியும் உன் இல்லத்தில் இருந்தாலும் அது திரும்பி பார்க்காமல் ஓட்டம் எடுத்துவிடும். அது மட்டுமல்ல, பல இன்னல்களிலும் பல சோதனைகளுக்கும் சிக்கி தவிக்கின்ற உன் வாழ்க்கையில் இவையெல்லாம் நிச்சயமாக இன்று நீங்கும். நீ நினைக்கலாம், சாயப்பா இத்தனை நாளும் நீ இருந்த இதையெல்லாம் செய்யவில்லையா, இன்று இந்த வராகி அம்மா வந்துதான் இதை செய்ய வேண்டுமா என்று நீ கேட்கலாம். என் குழந்தையே, அது அதற்கென்று ஒரு நேரம் வர வேண்டும். எந்த பிரச்சனையை எப்பொழுது எப்படி முடிய வேண்டும் என்று அதற்கான கால நேரம் கூடி வர வேண்டும். அந்த வகையில் பார்த்தோமானால் உனக்கு இப்பொழுதுதான் இந்த விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்ற விதி இருக்கின்றது. அதனால் எந்த சூழ்நிலையிலும் இதையெல்லாம் நீ விட்டுவிடக்கூடாது. இந்த சூழ்நிலையிலும் இதையெல்லாம் விட்டுவிட்டு நீ வருத்தப்படக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற நன்மைகளை நடத்துவது யாராக இருந்தால் என்ன, சரியாகத்தான் அவர்கள் நடத்துகிறார்கள் என்னும் பொழுது அவர்களுக்குரிய மரியாதை நிச்சயமாக கொடுக்க வேண்டும். மரியாதை இல்லாமல் ஒருவரிடத்தில் நடந்து கொள்ளும் பொழுது அவர்கள் நடத்த நினைக்கின்ற நல்ல விஷயங்கள் கூட இங்கு கெடுதலாக முடிந்துவிடும் என்பதனை புரிந்து, அதனால் உன்னுடைய நம்பிக்கையினால் உன் வாழ்க்கையில் இன்று இந்த இந்த வராகி அம்மாவிற்கு உகந்த நாள் என்பதனால் உன் தாயானவள் உன் இல்லம் தேடி வந்து உனக்கான பல விஷயங்கள் நடத்தி கொடுப்பாள் என்பது நீ அதை வேடிக்கை பார்க்கப் போகின்ற நாள் வரப்போகின்றது. வாழ்க்கையில் அப்படி என்னென்ன மாற்றங்கள் நடக்கிறது, வாழ்க்கையில் அப்படி என்னென்ன திருப்பங்கள் நடக்கிறது என்பதனை என் குழந்தையை நான் வேடிக்கை பார்க்கப் போகின்றேன். ஒவ்வொரு நாளும் என் குழந்தைக்கு என்னவெல்லாம் நான் செய்து கொடுக்க நினைத்தேனோ அதையெல்லாம் செய்து கொடுக்க வருகின்ற இந்த பெண் உன் வாழ்க்கையின் பேரதிசயத்தை நடத்துகின்ற தெய்வம் எனும் பொழுது சாயப்பா வழிவிடாமல் மறித்து நிற்பேனா? என் அன்பு குழந்தையே, அப்பா ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது பதற்றமடையாதே.
எப்பொழுதும் அதற்காக என் வாக்கினை முழுமையாக கேட்டு முடிக்காமல் நீயாகவே ஒரு முடிவுக்கு வந்துவிடாதே. இதுவெல்லாம் நடக்கும் என்று நீ எதிர்பார்த்திருக்க மாட்டாய். ஆனால் நடப்பது எதுவும் உனக்கு கெடுதலை நினைப்பதற்கு அல்ல என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த சாயப்பா சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கை நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். சரியாக இதற்கு என்ன தீர்வு என்பதனை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். பிரச்சனைகளைக் கண்டு ஓடி ஒளியவோ, இப்படி யாராவது ஒருவர் வந்து நமக்கு தீர்த்து கொடுப்பார்கள் என்றோ காத்து கொண்டிருக்க கூடாது. என் அன்பு குழந்தையே, ஒரு விஷயம் மட்டும் உன் நினைவில் எப்பொழுதும் இருக்கட்டும். அத்தனை தெய்வங்களும் உனக்காக உன் இல்லம் தேடி வருவதற்கு தயாராக இருக்கும் பொழுது இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை பெற்றுக்கொள்ள நீ எப்பொழுதும் தயாராக இருந்துவிட்டால் அது போதும். வேறு எந்த ஒரு சிந்தனைகளும் உன்னை காயப்படுத்தாதபடிக்கு நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். எப்பொழுதும் பேரதிர்ஷ்டம் ஒரு நிலையை இந்த வாழ்க்கையை நீ முழுமையாக உணர்ந்து கொண்டிருக்க வேண்டும். அப்படி மட்டும் என் குழந்தை நீ உணர்ந்து விட்டாயானால் நான் இருந்து உனக்கு நடத்துவதை என்னவென்று உன்னால் நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்கிறேன் என்பது எப்பொழுதும் உனக்கான சரியான புரிதலில் இருந்து கொண்டிருந்தால் போதும். சாயப்பாவை நம்பிய குழந்தைகள் வாழ்க்கையில் சாதனைகள் பல புரிவது உறுதி. சாயப்பாவை நம்பிய பிறகு இந்த வாழ்க்கையில் கஷ்டங்கள் என்பது எப்பொழுதுமே உனக்கு இல்லை என்பது உறுதி. இதையெல்லாம் கடந்து இதையெல்லாம் தாண்டியும் நான் இருந்து உனக்கு என்னவெல்லாம் தர நினைக்கின்றேன், நான் இருந்து உனக்கு என்ன விஷயங்களை எல்லாம் கொடுக்க நினைக்கின்றேன் என்பதில் உன்னுடைய கவனம் முழுமையாக இருக்கட்டும். நல்ல நேரம் வாய்க்கும் பொழுது நல்ல சூழ்நிலைகளும் ஒருவருக்கு வாழ்த்துவிடும். எப்பேற்பட்ட விஷயங்களானாலும் சாயப்பாவிடம் நினைத்துவிட்டால் ஒரு நொடியில் நடத்தி முடிக்க முடியும். ஆனால் இந்த சாயப்பா நான் எப்பொழுதுமே எதையுமே பெரிதாக எண்ணாமல் உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் சரியாக செய்து கொண்டிருப்பவன். இத்தனை நாளும் நான் உன் வாழ்க்கையில் இதையெல்லாம் சரியாக செய்து கொண்டிருந்த பொழுதெல்லாம் என் குழந்தையின் மனதில் இருந்த நம்பிக்கை சில நேரங்களில் காணாமல் போய்விடுகின்றது. அதனால்தான் உன் சாயப்பா நான் மட்டுமல்ல, நீ வணங்குகின்ற அத்தனை தெய்வங்களும் உன் இல்லத்தின் வாசலுக்கு வருகிறார்கள் என்பதனை சொல்லிவிட வந்திருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.